அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். தனுசு ராசினருக்கு புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசினருக்கு புதன் பகவான் ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அவர் உரியவர். புதன் தனுசு ராசியில் ஜென்ம ராசியில் நுழைவதால் இந்த ராசிக்கு சிறப்பு நன்மைகள் கிடைக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். நீண்ட கால பணிகள் முடிவடைவது மட்டுமல்லாமல் உங்க உங்கள் முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானம் கிடைக்கும். வேலை மற்றும் வணிக துறைகளில் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். பணியிடத்தில் உங்கள் மரியாதை மற்றும் மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்வோருக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமான நேரம். நீங்கள் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் உழைத்தால் அற்புதமான வெற்றிகளை தாங்கள் தாராளமாக பெறலாம். ஆக தனுசு ராசினருக்கு நன்மைகள் அதிகரிக்கும். புதன் பகவான் குருவின் பார்வையை பெறுகிறார். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும், அந்யோன்யம் பெருகும், அன்பு பெருகும். குடும்பத்தில் தடங்கலான தாமதமான காரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த இடத்தில் வரன் அமையும். பொருளாதாரம் நன்மை, பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்ப பராமரிப்புக்கு தேவையான பண உதவிகள் தாராளமாக கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பீர். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். தொழில்துறை அன்பர்கள், இலக்கியவாதிகள், கணக்கர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், புத்தக விற்பனை நிலையத்தை நடத்துவோர், தரகு கமிஷன் ஏஜென்ட், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்வோருக்கு அபரிமிதமான லாபம், பண வரவுகள் உண்டு. வியாபாரிகள் தினசரி உபயோகிக்கும் காய்கனிகள், மரகதம், வெந்தயம், பாசிப்பயிறு போன்ற பொருட்களை விற்கும் வியாபாரிகளுக்கு லாபம் பல மடங்கு பெருகும். தொழில் துறையில் பார்ட்னர்ஸ் தங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலாளர்கள் நன்கு ஒத்துழைப்பு செய்வர். சிஏ ஐசிடபிள்யூஏ தேர்ச்சி பெற்ற அன்பர்களுக்கு அயல்நாட்டு கம்பெனிகளிலிருந்து நல்ல அழைப்புகள் வரலாம்.
கை நிறைய சம்பாத்தியம் கிடைக்கும். C A, I C W A, B Com, M Com போன்ற தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் நல்ல முறையில் தேர்ச்சி பெறலாம். மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். சிலர் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு தாராளமாக வெற்றி பெறுவீர். அரசு உத்தியோகம் கிடைக்கும். சிலர் படிப்புக்காக வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு செல்லலாம். நோயாளிகள் நரம்பு மண்டலம், முதுகு வலி, கால் வலி, இடுப்பு வலி போன்ற அன்பர்கள் நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலமாக நிவாரணம் பெறலாம். கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.